Hi friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்ட்டாக பூந்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டில் அதே டேஸ்ட்லேயும் நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணலாம். சரி, இப்போ அந்த பூந்தியை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த பூந்தி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் மாவை சலிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதோட முக்கால் கப் தண்ணி. ஆனால் முக்கால் கப் தண்ணினா ஃபுல்லாக ஊற்றி நம்ம மாவு பிசையக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிசையணும். ஏன்னா கடலை மாவு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா திக்காக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தா நல்லா கரைச்சி விட்டோம்னா தண்ணி ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும், அப்போ தான் சரியாக வரும். மாவு கரைச்சதும் நல்லா அடித்து பிசையணும். அந்த மாதிரி அடித்து பிசைந்தா பூந்தி நல்லா சாஃப்டாக பந்து பந்தாக எலும்பி வரும். இப்போ ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சாச்சு மாவை. நம்ம கரைச்ச இந்த பூந்தி மாவு ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. பச்சை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போதும். அந்த பக்குவம்னா சரியாக வரும். மாவு சரியான பக்குவத்தில் பிசைஞ்சிங்கன்னா பூந்தி நல்லா பந்து பந்தாக உருண்டை உருண்டையாக வரும். கால் டீஸ்பூன்லேயும் பாதி அளவுக்கு சோடா உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சள் கலர் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கலர் ஆட் பண்ணோம்னா பூந்தி நல்லா மஞ்சளை பார்க்கவே நல்லாயிருக்கும். கலர் பொடியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பூந்தி போடுறதுக்கு பூந்தி கரண்டி இல்லாட்டினா வீட்டில் இருக்கிற அரியரண்டி இதவே செலக்ட் பண்ணிக்கிடலாம். இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். எண்ணெய் ஹீட்டை செக் பண்ணணும்னா கொஞ்சோண்டு ஒரு ட்ராப்ஸ் விட்டோம்னா போட்டதே எலும்பி வரும். அதான் சரியான பக்குவம். இப்போ பூந்தி கரண்டியை வச்சு அதில் மாவை ஃபுல்லாக ஊற்றுனோம்னா நம்ம மா கரண்டியை ஆட்ட வேண்டியதே இல்லை. அப்படியே பிடிச்சாலே அதுலேருந்து ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக அப்படியே வந்து விழுகும். பார்க்கவே அழகாக இருக்கும். அது ஃபுல்லாக தானே உன்னையும் எக்ஸஸாக கரண்டியில் மாவு இருந்தாலும் கரண்டியை தனியாக வச்சுருங்க. இப்போ போட்ட பூந்தியை லேசாக பரட்டி பரட்டி விடணும். பூந்தி பொரிக்கிறது ரொம்ப மொறு மொறுன்னு பொரிச்சிடக்கூடாது, லைட்டாக கிறிஸ்பியாக இருக்கணும். அதே சமயத்தில் கொஞ்சம் மெதுவாக இருக்கணும். அதுதான் கரெக்டான பக்குவம் பூந்திக்கு.
பொரிச்ச பூந்தியை நல்லா எண்ணெய் வடிகிற மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இதில் அந்த பொரிச்ச பூந்தியை வச்சுருங்க. அப்படின்னா பூந்தியில் எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயும் வடிஞ்சிடும். இப்போ இன்னொரு ஃப்ரைங் பேனில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்துக்கிட்டு அதோட முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைக்கணும். கரைச்சி விடுங்க. ஜீனி நல்லா தண்ணியில் கரைஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜீனி பாகை ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் ஜீனி பாகு ஒரு கம்பிப்பாகு பக்குவம் லைட்டாக வந்தால் போதும். ரொம்ப கம்பிப்பாகு பக்குவம் வைக்க வேண்டியதில்லை. இப்போ அதிலேருந்து கொஞ்சம் ட்ராப்ஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்பிப்பாகு பக்குவம் கிடச்சிருச்சு. இப்போ சுகர் சிரப்பை சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பில் சிம்மிலையே வச்சுட்டு சூடான சுகர் சிரப்பில் நம்ம பொரிச்சு ஆற வச்ச பூந்தியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அடுப்பை ஆஃப் பண்ணாமையே சுகர் சிரப்பில் போட்டு பூந்தியை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் பூந்தி நல்லா சுகர் சிரப்பை உறிஞ்சி டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டே இல்லை மூணு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு உலர்ந்த நல்லா டேஸ்ட்டான பூந்தி கிடைக்கும். இந்த பூந்தியை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.